G R Swaminathan ஒருவேளை அதிகார தரப்புல இருந்து தி திமுகவை சார்ந்தவர்களோ தமிழ்நாட்டு அரசை சார்ந்தவர்களோ அழுத்தம் கொடுத்திருந்தா ஜி ஆர் சாமிநாதன் வெளியே உடனே சொல்லியிருப்பார். நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இவருக்கு அழுத்தம் கொடுத்தவங்க தான் இவரை சீக்கிரமா அந்த வழக்கை எடுக்க வச்சிருக்காங்க. நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு காரணம் கற்பிக்க கூடாது, தீர்ப்புகளின் மீது விமர்சனம் வைக்கலாம், அதுக்கு நோக்கங்கள் கற்பிக்க கூடாது, அப்படி கற்பிச்சா அது நீதிமன்ற அவமதிப்புக்குள்ள வரும்லாம் சட்ட நிபுணர்கள்லாம் பேசுவாங்க. ஆனா இந்த தீர்ப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த தீர்ப்புக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதியே காரணம் கற்பிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் நீண்ட காலமா பார்ப்பனர்கள் வந்து இலையில உட்காந்து சாப்பிட்டு போவாங்க, அதுல பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவங்க உருண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ஒரு கல்ட்டாவே வச்சிருந்தாங்க. உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்படுது. அதை வந்து இன்னைக்கு இவர் வந்து அந்த தடையை நீக்கி ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பு கொடுக்குறார். உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மீறி இவர் தீர்ப்பு கொடுக்குறார். உட்கார்ந்து சாப்பிட்ட இலையில உருண்டு போங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறவர். கோவில் வந்து அரசாங்கத்திட்ட இருக்கக்கூடாதுங்கிற தொடர் பிரச்சாரத்துக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுக்குறவர். மாரிதாசுக்கு இன்னும் பல பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு இவர் வேகமா வழக்கெடுத்து தீர்ப்பு கொடுக்குறவர். இப்படி மொத்தமாக எடுத்து பார்க்குறப்ப இவர் ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு பன்னீர் பெருமாள் அவர்கள். வணக்கம். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரோட வழக்கை வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதிக்கு இரண்டு நபர்கள் வந்து அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இந்த கேஸை வந்து தாமதமா கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறதா வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதனாலே அவர் நான் சீக்கிரமா இது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த இரண்டு நபர்கள் அப்படின்னு சொல்றது அவர் யாரை சொல்றாரு?
அதை வந்து அவர் தான் வெளிப்படையாக சொல்லணும். ஏன்னா அந்த சவுக்கு சங்கர் வழக்கு அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது சவுக்கு சங்கருக்கு முன்ன இதுக்கு முன்னாடி ஒரு முறை அவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டுச்சு. அன்னைக்கு வந்து அவர் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கு என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நீதிமன்ற ஊழியர்களையும் அவர் அவமதிச்சிட்டாரு, யூடியூப்லலாம் பேசிட்டாரு அப்படின்னு. அன்னைக்கு சவுக்கு சங்கர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஜி ஆர் சாமிநாதன் போகிற ஸ்பீடை பார்த்தா எனக்கு குண்டாஸ் தான் கொடுக்கும், கண்டிப்பாக நான் விரைவில் கைது செய்யப்படுவேன், சிறையில் அடைக்கப்படுவேன் அப்படின்லாம் சவுக்கு சங்கர் ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாரு. அப்போது அன்னைக்கு வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்றம் அந்த இடத்துல வந்து ரொம்ப வேகமாக அவர் முன்னெடுத்ததாக சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கார். இப்போ இது வந்து அவர் மீதான அந்த காவல்துறையினர் மற்றும் பெண் காவலர்களை அவர் வந்து தவறாக பேசினது, இன்னும் இந்த மாதிரி பல்வேறு வழக்குகளை மையமாக வச்சு தான் அவர் மீது குண்டர் சட்டம் பேசப்பட்டிருக்கு, போடப்பட்டிருக்கு. அவர் அது அதுதான் அவர் அன்னைக்கு அந்த வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு வந்து முதல்ல பதினஞ்சு வழக்கு வந்து அன்னைக்கு இருக்குது. அதில் பதினாலு வழக்குகள் வந்து காவல் அரசு தரப்புலேருந்து மனு விளக்கம் கொடுத்த பிறகு தான் விசாரணைக்கு எடுக்கப்படும் அப்படின்னு அவங்க தள்ளி வைக்கிறாங்க. இது வந்து விடுமுறை கால பெஞ்சு, அவர் ஜிஆர் சுவாமிநாதனும் அவர் பாலாஜி ரெண்டு ஜட்ஜும் இருக்கிறாங்க. இவர் பதினஞ்சாவதாக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் கேஸை உடனே எடுக்கிறாரு. அதை எடுத்துட்டு அதில் உடனடியாக இன்றைக்கே வந்து அரசாங்கம் வந்து தன்னுடைய விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வேகமாக குண்டர் சட்டத்துக்கு எதிராக அவர் தீர்ப்புன்னு சொல்கிறாரு. இன்னொரு நீதிபதியாக இருக்கக்கூடிய பாலாஜி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அப்போது மாறுபட்ட கருத்தின் காரணமாக வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு போகணும்னு தலைமை நீதிபதிகிட்ட சொல்லப்படுது. அப்போ இந்த வழக்கமாக வந்து நீதிமன்றம் அப்படின்னு நம்ம எடுத்து பேசுகிறப்ப, நீதிமன்றம் தீர்ப்புகள் குறித்தெல்லாம் பேசுகிறப்ப நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு காரணம் கற்பிக்கக்கூடாது, தீர்ப்புகளின் மீது விமர்சனம் வைக்கலாம், அதுக்கு நோக்கங்கள் கற்பிக்கக்கூடாது, அப்படி கற்பிச்சா அது நீதிமன்ற அவமதிப்புக்குள்ளே வரும்லாம் சட்ட நிபுணர்கள்லாம் பேசுவாங்க. பல வழக்குகள் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குலாம் வழக்குகள்லாம் பதிவு செய்யப்படும். ஆனால் இந்த தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தீர்ப்புக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதியே காரணம் கற்பிச்சிருக்காரு. அவர் வந்து வழக்கு வழக்கில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுத்துருக்கு, இது எதையுமே அவர் கணக்கெல்லாம் எடுக்கலை. எனக்கு ரெண்டு பேர் என்னை வந்து பார்த்தாங்க, அப்படி என்னை வந்து பார்த்ததுக்கு அவங்க காலதாமதப்படுத்த சொன்னாங்க, நான் வந்து சீக்கிரமாக எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடம் அப்படிங்கிறது ஒரு நீதிபதியே தன்னுடைய நீர் தீர்ப்புக்கு வந்து காரணம் கற்பிக்கிறது முதல்ல சரியா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, இந்த ஜிஆர் சுவாமிநாதன் ஒருவேளை அதிகார தரப்புல இருந்து பிஜேபி அல்லாத வேற யாராவது ஒரு தரப்புல இருந்தோ சவுக்கு சங்கருக்கு எதிராக இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு அரசியல் கட்சியோ அவருக்கு அழுத்தம் கொடுத்துருந்தா அதை அவர் நேரம் வெளியே சொல்லியிருப்பார். ஏன்னா இவருடைய கடந்த காலத்தில் இவர் கொடுத்த தீர்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அப்போ இவர் சொல்லக்கூடிய அழுத்தம் யார் கொடுத்தாங்கிறத அவர் சொல்லணும்ல. ஒரு ஒரு நீதிபதியில் இதுக்கு முன்னாடி வந்து இதே சவுக்கு சங்கர் சம்பந்தமாக நீதிபதிகளையே சவுக்கு சங்கர் நிர மிரட்டினார் அப்படின்னு இதே ஜிஆர் சுவாமிநாதன் இன்னும் பல நீதிபதிகளும் சொல்லியிருக்காங்க. பல வழக்கறிஞர்களை எங்களை அவர் மிரட்டுறாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அதிகாரம் பொருந்திய மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாரே தவிர யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறார். இப்போ நரேந்திர மோடி மாதிரி தான், நான் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று இந்தியாவிற்கு வெளியே உள்ள அதிகார வர்க்கமும் இந்தியாவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கமும் ஆசைப்படுதுன்னு அவர் பேசினார். ஆனால் அதை அவர் யாருன்னு சொல்ல மாட்டார். இப்போ இந்தியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரே அதிகார வர்க்கம் ஆர்எஸ்எஸ் தான். ஆனால் அதை பற்றி நரேந்திர மோடி வெளிப்படையாக பேச மாட்டார். அதே மாதிரி இவருக்கு யாரோ அழுத்தம் கொடுத்துருக்காங்க. நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இவருக்கு அழுத்தம் கொடுத்தவங்க தான் இவரை சீக்கிரமாக அந்த வழக்கை எடுக்க வச்சிருக்காங்க. ஏன்னா இவரே சவுக்கு சங்கருக்கு ரொம்ப எதிரானவர், சவுக்கு சங்கரால் பாதிக்கப்பட்டவர். இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கரால் பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. சாதாரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு ஏழை விவசாயிகள் ஆரம்பித்து ப பல அதிகாரிகள் வரைக்கும் சவுக்கு சங்கரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி சவுக்கு சங்கரால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் தான் ஜிஆர் சுவாமிநாதனும். இதை நம்ம கடந்த வழக்குகளிலே பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அன்னைக்கு சவுக்கு சங்கர் வழக்கை அவர் விரைவாக எடுத்தார் அப்படின்னு சவுக்கு சங்கரும் இன்னைக்கு தா விரைவாக எடுக்க சொன்னாங்க, தாமதமாக எடுக்க சொன்னாங்க, நான் விரைவாக எடுத்தேன் அப்படின்னு ஜிஆர் சாமிநாதனும் சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவருக்கு அடிப்படையில் சீக்கிரமாக எடுக்க சொல்லி அழுத்தம் வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அவர் மீது வந்து மனு கொடுத்துருக்காங்க, வழக்கு தொடுத்துருக்காங்க.
அப்போ அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு அப்படியே மாத்தி நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், இந்த வழக்கில் அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அவருக்கு தி திமுகவை சார்ந்தவர்களோ தமிழ்நாட்டு அரசை சார்ந்தவர்களோ அழுத்தம் கொடுத்திருந்தா ஜிஆர் சாமிநாதன் வெளியே உடனே சொல்லியிருப்பார். ஏன்னா இவருடைய ஹிஸ்டரி எப்படி இருக்கு,
ஏன் அவர் ஏன் இப்போ திமுகவோ இல்ல தமிழகத்தை சார்ந்த கட்சிகள் வந்து சொல்லியிருந்தா அவர் ஏன் வெளியே சொல்லணும்?
அவருடைய கடந்த காலம் அப்படி இருக்குது. ஏன்னா மாரிதாஸ் தொடர்பான வழக்கில் அவர் உடனடியாக தீர்ப்பு கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், ஜக்கி வாசுதேவ் இவங்கெல்லாம் கோவில் அரசு வெளியேறணும் அப்படின்னு ஒரு தீவிர பிரச்சாரம் நடத்துகிறாங்க. அதுக்கு ஒரு பட்டிமன்றம் மாதிரி ஒரு கருத்து வைக்கிறாங்க. ஒரு நீதிபதி ஒரு நீதிபதி அதில் போய் உட்கார்ந்து கலந்துக்கிறார். அதாவது ஒரு அரசு துறைக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சி அது. நாளைக்கு அறநிலைத்துறை சம்பந்தமான ஒரு வழக்கு அங்கே போச்சு அப்படின்னா இவர் என்ன தீர்ப்பு கொடுப்பாரு அப்படிங்கிற இடம் அதிலேயே முன் வருது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர் வந்து அந்த சமயத்தில் பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒரு ஒரு வழக்கறிஞருடைய புத்தக வெளியீட்டு விழா, அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நீதிபதியை கூப்பிடுறாங்க. இந்த வழக்கறிஞருடைய வழக்கு என் டேபிளில் இருக்குது, இவர் தொடர்ந்து பல வழக்குகளை போடக்கூடியவர், நான் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்தால் நாளைக்கு நான் இந்த வழக்குகளில் ஒரு பக்க சார்பாக நடந்துக்கிறனோ அப்படிங்கிற கேள்விகள் எழுப்பப்படும், அதனால் நான் இதுக்கு வரலை அப்படின்னு சொல்லி அவர் புறக்கணிக்கிறார். இப்படியான மரபுகளை பின்பற்றிய நீதிபதிகள் இருந்த தமிழ்நாட்டில் ஒரு அரசு துறைக்கு எதிராக தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியிலேயே கலந்துக்கிட்டவர் ஜி ஆர் Swaminathan. இப்போ இன்னொரு வழக்கும் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஜி ஆர் Swaminathan மேலே க உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. தமிழ்நாட்டில் திராவிடர் விடுதலை கழகத்துடைய தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, கரூரில் ஒரு கோவில், அந்த கோவிலில் ஒரு ஒரு விழா நடத்துகிறாங்க. என்னென்னா உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிட்டு முடித்த எச்சி இலையில் அப்படியே உருண்டு வர்றதுக்கு ஒரு வேண்டுதல் அப்படின்னு ஒரு விழா நடத்துகிறாங்க. இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதுக்கு முன்னாடியே கர்நாடகாவில் இப்படி ஒரு நடைமுறை இருக்குது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இதெல்லாம் வந்து மனித தன்மை இல்லாதது, பழைய காலத்தில் உள்ளது, இதனால் தொற்று நோய்கள் முதற்கொண்டு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் உச்சநீதிமன்றம் தடைபடுது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தடை பண்ணதை அடிப்படையாக வைத்து, உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக வச்சு தமிழ்நாட்டில் இதே மாதிரியான அந்த எச்சி இலைகளில் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இந்த பார்ப்பனர்கள் வந்து இலையில உட்காந்து சாப்பிட்டு போவாங்க. அதில் பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவங்க உருண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ஒரு கல்ட்டாகவே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எதிர்த்து பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்கள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்படுது. அதை வந்து இன்னைக்கு இவர் வந்து அந்த தடையை நீ நீக்கி ஜி ஆர் Swaminathan தீர்ப்பு கொடுக்குறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி ஒரு தீர்ப்பு கொடுக்குறார். இன்னைக்கு கொரோனா காலகட்டத்தில் மாஸ்க் போட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு சுகாதார காரணங்கள்லாம் இருக்குது. தொற்று நோய்கள் எப்படி பரவும்னே தெரியல, உட்கார்ந்து சாப்பிட்ட இலையில உருண்டு போங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறவர். கோவில் வந்து அரசாங்கத்திட்ட இருக்கக்கூடாதுங்கிற தொடர் பிரச்சாரத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்குறவர். மாரிதாஸுக்கு இன்னும் பல பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு இவர் வேகமாக வழக்கெடுத்து தீர்ப்பு கொடுக்குறவர்.
சவுக்கு சங்கருக்கு போடப்பட்ட குண்டர் சட்டத்தை வந்து ரத்து செஞ்சிருவாரா?
அவர் ரத்து செஞ்சிட்டாரு. அவருக்கு இன்னொரு நீதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் ரத்து செய்யலை. அதனால தான் இது வந்து மூணாவது நீதிபதிக்கு போகுது. இதில் வந்து அவங்க தீர்ப்பு முடிவு வந்து எடுக்க முடியல. இப்போ இவருடைய இந்த ஹிஸ்ட்ரி, நான் சொன்ன இந்த ஹிஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி பார்க்குறப்ப ஒரு பிஜேபிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி வேகமாக மாரிதாஸுக்கு வந்து வேகமாக தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரர் இன்னொருத்தருக்கு இதே மாதிரி வேகமாக சிறையில் இருந்தப்ப அவரை எடுத்து ஜாமீன் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு சவுக்கு சங்கர் பிஜேபி ஆதரவாக செயல்படுறதுனால, பிஜேபி அவரை பாதுகாக்கணும் அவரை காப்பாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறதுனால இன்னைக்கு வந்து போ ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் நீதிபதி நீதிபதிகளையும் நீதிமன்ற பணியாளர்களையும் அவமதித்த காலகட்டத்தில் வேகமாக சவுக்கு சங்கருக்கு எதிராக தீர்ப்பு அவரை கைது செய்கிற நடவடிக்கையில் அவர் ஈடுபடுவார் அப்படின்னு சவுக்கு சங்கரே சொன்ன இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அவ்வளோ முரண் இருந்துச்சு. ஆனால் எப்படி இன்னைக்கு மாரிதாஸுக்கு வேகமாக வேலை செஞ்சாரோ அப்படி வேலை செஞ்சுருக்காரு. ஆக நீதிம இப்போ நீதிமன்றத்தில் நீதிபதிகளுடைய தீர்ப்புகளுக்கு காரணம் கற்பிக்கக்கூடாது. ஆனால் நீதிபதிகளே காரணம் கற்பிச்சார். நீதிபதிகள் இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கக்கூடாது. ஆனால் கோவில் அரசு வெளியேறதுல ஜிஆர் சாமிநாதன் எடுத்துட்டார். இப்படி மொத்தமாக எடுத்து பார்க்குறப்ப இவர் ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர். இவர் பாஜகவில் ஆர்எஸ்எஸ்ல ஒரு கிளை செயலாளராக ஒரு கிளை பொறுப்பாளராக, இப்போ இந்த நம்ம ஊரில் ஒருத்தர் இருக்கார், கேசவ ஏதோ ஒரு பேர் வச்சுருக்காங்களே, பிஜேபியில் பொறுப்பில் இருக்கார்ல ஒரு ஆர் ஆர்எஸ்எஸ்காரர், அந்த மாதிரி பொறுப்பில் எங்கேயாவது போக போக வேண்டிய அளவுக்கு தான் ஒரு குவாலிட்டியே. ஆனால் இவர் வந்து நீதிபதியாக உட்காந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறாரு.
அப்போ இவர் பிஜேபிக்கு சாதகமா நடக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இவர் நட நடக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அவர்
அவர் அவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர். அவர் ஆர்எஸ்எஸ்ஸை நம்புகிறாரு. ஆர்எஸ்எஸ் வந்து இங்கே பல நீதிபதிகளை கையாளுது. நாம் அதை பார்க்குறோம். முன்னாள் நீதிபதிகள் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஆகுறாங்க.
அப்போ பிஜேபிக்கு விலை போயிட்டாரு ஜி ஆர் சுவாமிநாதன்றீங்களா?
இல்லை, நான் அவர் பிஜேபிக்கு விலை போயிட்டாருன்னு சொல்ல வரல. அவர் அடிப்படையிலே ஆர்எஸ்எஸ்காரர். அதனால் அவர் ஆர்எஸ்எஸ் அடிப்படையிலே இருக்கிறார். வர்ணாசிரம தர்மம், இடஒதுக்கீடு, இப்போ அவர் இந்த கோயில் இலையில எச்சி இலையில உருண்டு வர்றது, இதெல்லாம் அவர் ஆதரிக்கிறத பார்க்குறப்ப அவர் அடிப்படையிலே ஆர்எஸ்எஸ்காரராக தான் இருக்கிறாரு. அவர் நீதிபதியாக இருப்பதற்கான தகுதி இல்லாத ஒரு அவர். அப்படி தான் நம்ம அதை பார்த்துக்க வேண்டியது.
தகவல்கள் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.